இந்த மூணு பொருளை வச்சு எப்படிப்பட்ட கல்லீரல் வீக்கமாக இருந்தாலும் சரி, ஃபேட்டி லிவராக இருந்தாலும் சரி, ரொம்ப எளிமையாக நம்ம சித்தர்கள் உருவாக்கின மறைக்கப்பட்ட மருத்துவ முறை இது. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு பதிவாக கூட இருக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையான விஷயமும் கூட. நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரல் வீக்கம், அதாவது கல்லீரல் லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய உடம்புலேயே மிகப்பெரிய ராஜ உறுப்பு, எடையும் கூட அதிகமாக இருக்கக்கூடிய ராஜ உறுப்பு இதுதான். லிவரை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், இதை சித்தர்கள் எப்படி நம்மக்கிட்ட அந்த முறையை ரொம்ப யாருமே இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு முறையை சொல்லியிருக்கிறத பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கல்லீரல் பாதிப்பு ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி ஒரு செக்மெண்ட் பார்த்துடலாம். இந்த கல்லீரல் பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்று மது பழக்கத்தால் வரக்கூடியது, ரெண்டாவது இரவு நேரங்களில் கண் விழிச்சா அந்த மாதிரியான பிரச்சனைகள், ரெகுலராக சில தூங்கலை, நைட் ஷிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். தொடர்ந்து உணவு மாற்று முறை, அதாவது ஸ்பைசி ஃபுட்ஸ், காரசாரமான பொருள் எடுக்கிறது, ரொம்ப அதிக அதிக அளவில் இருக்கக்கூடிய மசாலா ஐட்டம்ஸை எடுக்கிறது, அந்த மாதிரியான உணவு மாற்றங்கள் ஏற்படும் போது லிவர் பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரியான ராஜ உறுப்பில் மிகப்பெரிய உறுப்பு லிவர், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது, அது என்னென்னா ஒரு மூணே மூணு பொருள் தான், பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ஆண் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பனம் பூ, அந்த பனப்பூவோட சாம்பல், ரெண்டாவது கோமூத்திரம், அதாவது இதிலே வந்து இந்த கோமூத்திரத்தை வந்து ஹைலைட் பண்ணோம் அப்படின்னா முக்கியமானது, இன்னும் நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னா நாட்டு மாடு, காடுகளில் மேயக்கூடிய மாடுகள் இருக்கு இல்லையா, அந்த மாட்டினுடைய சிறுநீர். மூணாவது பார்த்தீங்கன்னா காட்டு ஆவணன்னு சொல்லக்கூடிய தமட்டங்காய். இந்த மூணே மூணு பொருள் தான். இந்த மூணு பொருளை வச்சு எப்படிப்பட்ட கல்லீரல் வீக்கமாக இருந்தாலும் சரி, ஃபேட்டி லிவராக இருந்தாலும் சரி, ரொம்ப எளிமையாக நம்ம சித்தர்கள் உருவாக்கின மறைக்கப்பட்ட மருத்துவ முறை இது. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு பதிவாக கூட இருக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையான விஷயமும் கூட. ஆனால் இது எப்படி என்ன, இதில் ஏதாவது அளவு முறைகள்லாம் நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் நான் அதை சொல்கிறேன், எவ்வளோ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த கால்லையோ இல்லை கமெண்ட்லேயோ கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி இந்த கல்லீரலை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இன்னும் ஒரு உணவு முறையும் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பெருநெல்லிக்காய் இருக்கு இல்லையா, காட்டு நெல்லிக்காய், ஹைப்ரிட் இல்லை, நார்மல் காட்டு நெல்லிக்காய் சின்னதாக தான் இருக்கும். அந்த நெல்லிக்காய் ஒரு 3 விதை இல்லாமல் அந்த மேலே ஸ்லைஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, சரிங்களா, சீரகம், தூள் பண்ண சீரகம், இந்த மூணுத்தையும் மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் அரைச்சி அதுக்கப்புறமா தேவையான தண்ணி ஊற்றி அதை ஃபில்டர் பண்ணி இதை வாரத்தில் 3 நாள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட கல்லீரல் சார்ந்த பிரச்சனையை இருந்தாலும் சரியாகும். ரெண்டாவது மெயின்டைன் பண்ணலாம். கல்லீரலுக்கு நமக்கு அதுக்கு தேவையான விஷயத்தை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி வர்றதுக்கான ஒரு உணவு முறை தான் இந்த நான் சொன்ன ரெமடி. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, அது என்னன்னு. நெல்லிக்காய், பெருநெல்லிக்காய் ஒரு 3 விதையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஐ மீன் கொத்தமல்லி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கொத்தமல்லியை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சீரகத்தூள் 2 சிட்டிகை, இவ்வளோ தான். இதை வாரத்தில் 3 நாள் காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டு ஒரே வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்ணும். அது விட்டுடுங்க. அப்புறமா அடுத்த வாரம் 3 நாள் சாப்பிடுங்க, விட்டுடுங்க. திருப்பி அடுத்த வாரம் 3 நாள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி மாதத்தில் 3 நாள் 3 டைம் அது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரல் நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி அடுத்தடுத்த சின்ன அடுத்த பதிவில் தான் அவங்க நான் நிறைய டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.